ஆ தியாகவம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன எகிப்திலே தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன் நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான் யோசிப்பின் சகோதரர் பத்து பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள் யோசிப்பின் தம்பியாகிய பெண்ணிய ஏதோ மோசம் வரும் என்று சொல்லி யாக்கோபு அவனை அவன் சகோதரரோடே அனுப்பவில்லை கானான் தேசத்திலே உண்டாயிருந்தபடியால் தானியம் கொள்ள போகிறவர்களுடனே கூட இஸ்ரேவேலின் குமாரரும் போனார்கள் யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான் யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள் யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர் என்று அறிந்து கொண்டான் அறிந்தும் அறியாதவன் போல கடினமாய் அவர்களோடே பேசி நீங்கள் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான் அதற்கு அவர்கள் கானான் தேசத்திலிருந்து தானியம் கொள்ள வந்தோம் என்றார்கள் யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி நீங்கள் வேவுகாரர் தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான் அதற்கு அவர்கள் அப்படி அல்ல ஆண்டவனே உமது அடியாராகிய நாங்கள் தானே கொள்ள வந்தோம் நாங்கள் எல்லாரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள் நாங்கள் நிஜஸ்தர் உமது அடியார் வேவுகாரர் அல்ல என்றார்கள் அதற்கு அவன் அப்படி அல்ல தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்கவே வந்தீர்கள் என்றான் அப்பொழுது அவர்கள் உமது அடியாராகிய நாங்கள் பன்னிரண்டு சகோதரர் காணான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர் இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான் ஒருவன் காணாமற் போனான் என்றார்கள் யோசிப்பு அவர்களை நோக்கி உங்களை வேவுக்காரர் என்று நான் சொன்னது சரி உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தாலொழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவது இல்லை என்று பார்வோனின் என் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன் இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள் உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் நீங்கள் வேவுகாரர்தான் என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்கள் எல்லாரையும் மூன்று நாள் காவலிலே வைத்தான் மூன்றாம் நாளிலே யோசிப்பு அவர்களை நோக்கி நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் நீங்கள் உயிரோடு இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள் நீங்கள் நிஜஸ்தரானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் காவற்கூடத்தில் கட்டுண்டிருக்கட்டும் மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் மெய்யென்று விளங்கும் நீங்கள் சாவதில்லை என்றான் அவர்கள் அப்படி செய்கிறதற்கு இசைந்து நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக்கொண்டபோது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி போனோமே ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லி கொண்டார்கள் அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா நீங்கள் கேளாமற் போனீர்கள் இப்பொழுது இதோ அவன் பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது என்றான் யோசிப்பு துபாசியை கொண்டு அவர்களிடத்தில் பேசினபடியால் தாங்கள் சொன்னது அவனுக்கு தெரியும் என்று அறியாதிருந்தார்கள் அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது திரும்ப அவர்களிடத்தில் வந்து அவர்களோட பேசி அவர்களில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான் பின்பு அவர்கள் சாக்குகளை தானியத்தால் நிரப்பவும் அவர்கள் பணத்தை திரும்ப அவனவன் சாக்கிலே போடவும் வலிக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கவும் யோசிப்பு கட்டளையிட்டான் அப்படியே அவர்களுக்கு செய்யப்பட்டது அவர்கள் அந்த தானியத்தை தங்கள் கழுதைகள் மேல் ஏற்றி கொண்டு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்கள் தங்குகிற இடத்திலே அவர்களில் ஒருவன் தன் கழுதைக்கு தீவனம் போட தன் சாக்கை திறந்தபோது சாக்கின் வாயிலே தன் பணம் இருக்கிறதை கண்டு தன் சகோதரரை பார்த்து என் பணம் திரும்ப வந்திருக்கிறது இதோ அது என் சாக்கிலே இருக்கிறது என்றான் அப்பொழுது அவருடைய இருதயம் சோர்ந்து போய் அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள் அவர்கள் கானான் தேசத்தில் உள்ள தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் வந்து தங்களுக்கு சம்பவித்தவைகளை எல்லாம் அவனுக்கு அறிவித்து தேசத்துக்கு அதிபதியாய் இருக்கிறவன் எங்களை தேசத்தை வேவு பார்க்க வந்தவர்கள் என்று எண்ணி எங்களோட கடினமாய் பேசினான் நாங்களோ அவனை நோக்கி நாங்கள் நிஜஸ்தர் வேவுகாரர் அல்ல நாங்கள் பன்னிரண்டு சகோதரர் ஒரு தகப்பன் புத்திரர் ஒருவன் காணாமற் போனான் இளையவன் இப்பொழுது காணான் தேசத்தில் எங்கள் தகப்பண்ணத்தில் இருக்கிறான் என்றோம் அப்பொழுது தேசத்தின் அதிபதியானவன் நீங்கள் நிஜஸ்தர் என்பதை நான் அறியும்படி உங்கள் சகோதரரில் ஒருவனை நீங்கள் என்னிடத்தில் விட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள் அதனாலே நீங்கள் வேவுகாரர் அல்ல நிஜஸ்தர் என்பதை நான் அறிந்து கொண்டு உங்கள் சகோதரனை விடுதலை செய்வேன் நீங்கள் இந்த தேசத்திலே வியாபாரமும் பண்ணலாம் என்றான் என்று சொன்னார்கள் அவர்கள் தங்கள் உள்ள தானியத்தை கொட்டுகையில் இதோ அவனவன் சாக்கிலே அவனவன் பணமுடிப்பு இருந்தது அந்த பண முடிப்புகளை அவர்களும் அவர்கள் தகப்பனும் கண்டு பயந்தார்கள் அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி என்னை பிள்ளையற்றவன் ஆக்குகிறீர்கள் யோசைப்பும் இல்லை சிமியோனும் இல்லை பெண்ணியமினையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள் இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான் அப்பொழுது ரூபன் தன் தகப்பனை பார்த்து அவனை என் கையில் ஒப்புவியும் நான் அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன் அவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரரையும் கொன்று போடும் என்று சொன்னான் அதற்கு அவன் என் மகன் உங்களோட கூட போவதில்லை அவன் தமையன் இறந்து போனான் இவன் ஒருவன் மீதியாயிருக்கிறான் நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் நரை சஞ்சலத்தோடே பாதாளத்தில் பாதாளத்தில் பண்ணுவீர்கள் என்றான் ஆமீன்